அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இன்னல்லாஹ ஹலக ஆதம அலா சூரத்திஹி. இதன் விளக்கம் மூன்றாம் படியில் கொடுக்கப்பட்டுவிட்டது. இதன்படி அல்லாஹு தஆலாவுக்கு சமஷ்டியான தொகை வடிவமும் வியஷ்டியான வகை வடிவமும் உண்டென அறிய வருகிறது. இந்த சமஷ்டி வியஷ்டி இரண்டும் சேர்ந்தே மனிதன் அமைந்துள்ளான். இங்கே சமஷ்டி என்பது சூக்குமமும் வியஷ்டி என்பது தூலமும் ஆகும். இப்னு அரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுவதை கவனியுங்கள். ஃபைன் குல்த பித்தன்சீஹி குந்த முகையதா. தன்சீஹை நீ சொன்னேயானால், அதாவது அல்லாஹ் தன்சீஹேதான் என்றால் நீ அல்லாஹுவுக்கு தலையிட்டவனாய், அல்லாஹ் இவ்வளவுதான் என்னும் அளவை கொண்டு அளவிட்டாய். வயின் குல்த பி தஷ்பீஹி குந்த முஹத்ததா. தஷ்பீஹை நீ சொன்னாயானால், அதாவது அல்லாஹ் தஷ்பீஹேதான் எனின் நீ அல்லாஹுவுக்கு அணை அல்லது எல்லையிட்டவனாய், அல்லாஹ் இவ்வளவுதான் என்னும் அளவை கொண்டு அளவிட்டாய். ஃபைன் குல்த பில் அம்ரைனி குந்த முசத்ததா. தன்சீஹ் தஷ்பீஹ் இரண்டையும் ஒன்றுபடுத்தி பிரிவில்லாது கூறினாயானால் நேர்மை அல்லது தகுதியானவனாய். எனவே ஒருவன் இறை சூக்குமமானவன் என கூறினாலும் அல்லது அவன் தூலமானவன் என கூறினாலும் இணை வைத்தல் என்னும் ஷிர்கு உண்டாகிவிடும். அதாவது அல்லாஹ் சூக்குமமானவன் எனவோ அவனுக்கு உருவமுண்டு எனவோ கூறின் ஷிர்க் என்னும் இணை வைப்பு உண்டாகிவிடும். இதுவே பெரும் பாபமாகும். அருவுருவானவன் என கூறுதலே சாலச் சிறந்தது. தன்சீஹாகிய சூக்குமமும் தஷ்பீஹாகிய தூலமும் பின்னி பிணைந்து பிரிக்க ஒண்ணாததாய் தன்சீஹே மஹலாக இருப்பதே ஹக்கின் உள்ளமையெனும் வுஜூதாகும். பரிசுத்த ஹக்கின் பிரதிபிம்பமான அதுவே யதான மனிதனும் அதே நிலையை அடைந்திருக்கிறான் என்பதை காட்டுவதற்கே இன்னல்லாஹ ஹலக ஆதம அலா சூரதிஹி என்று கூறப்பட்டது. சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகு சஃபா எனும் நூலிற்கு பரமார்த்த தெளிவு என்று தமிழ் விரிவாக்கம் அளித்த நூலிலிருந்து.